தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் மூன்று மொழி படித்தால்தான், அதுவும் இந்தியை படித்தால்தான் வேலைக்கு போக முடியும் என்ற ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குவது ஏற்புடையதல்ல. இந்தியை படித்தால் வேலை கிடைக்கும் என்பது உண்மையாக இருந்தால் யார் தடுத்தாலும் மாணவர்கள் கேட்கப் போவதில்லை. கட்டாயம் விரும்பி தேடி பிடித்து படிப்பார்கள். அப்படி ஒரு தேவை இருக்கும். அப்படி எங்கேயும் அந்த தேவை இருப்பதாக தெரியவில்லை. Thirumavalavan தடுத்தோ அல்லது மற்ற கட்சிகள் தடுத்தோ இந்தி படிப்பதை நிறுத்த முடியாது. இந்தி படிப்பதால் வேலை வாய்ப்பு இருப்பதாக எந்த உத்தரவாதமும் இல்லை. இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வருகிறார்கள். குறிப்பாக கட்டிட வேலை போன்ற சாதாரண வேலைகளுக்கு வட இந்திய மாநிலங்களிலிருந்து ஆயிரக்கணக்கிலே நாள்தோறும் தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அவர்கள் இதை சொல்லுவது என்பது ஒரே ஒரு நோக்கம்தான். எதிர்காலத்தில் இந்தியாவில் இந்தி மட்டுமே இருக்க வேண்டும். இந்தியா என்றால் இந்தி தாய்மொழி, தேசிய மொழி என்ற நிலையை உருவாக்க வேண்டும். ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற நிலைப்பாட்டை இங்கே உறுதிப்படுத்துவதற்காக அவர்கள் முயற்சிக்கிறார்கள். இந்தியை விட பல நூறு ஆண்டுகள், இன்னும் சொல்ல போனால் சில ஆயிரம் ஆண்டுகள் மூத்த மொழி, முதல் மொழி, நெடிய பாரம்பரியம் உள்ள மொழி தமிழ். அந்த தமிழை சிதைத்துவிட்டு இங்கே ஒரே மொழி இந்தியாவில் என்ற நிலையை உருவாக்க அவர்கள் முயற்சிப்பதைத்தான் நாம் எதிர்க்கிறோம்.
அதிமுக ஏற்கனவே பிஜேபியுடன் கூட்டணி வைத்ததனால்தான் தோல்வி அடைந்தது. அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர் உதயகுமார் உட்பட பேசியிருந்தார். இப்ப அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு கேட்டா, யார் எங்களை கூட்டணி வச்சாங்க பேசினாங்களோ அவங்களே எங்களை கூட்டணிக்காக காத்திருக்கிறார்கள் என்கிற வார்த்தையை சொல்றாரு. இப்ப எடப்பாடியாருக்கு என்ன சொல்றாருன்னு கேட்டா, எங்க கட்சி குறிப்பிட்டு சொல்ல இந்த இதை வளர்ச்சி எப்படி பார்க்கிறாங்க?
இது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் உள்ள பிரச்சனை. இதிலே நான் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஆனால் அதிமுகவுக்கு நான் அடிக்கடி தோழமையோடு சுட்டிக்காட்டுவது, பாஜகவோடு சேர்ந்த கட்சிகள் எல்லாம் தம் அடையாளத்தை இழந்து நாளுக்கு நாள் பலவீனப்பட்டு சிதைந்து போயிருக்கிறது என்பதுதான் வரலாறு. அதிமுகவுக்கு அப்படி ஒரு நிலை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதை தோழமையோடு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
தமிழக அரசு நடத்துகின்ற இந்த மெட்ரிகுலேஷன் கல்வி திட்டத்துல தமிழை கட்டாயப்படுத்தணும்னு சொல்லிட்டு அரசியல் கட்சிகள் கோரிக்கை விடுக்கிறாங்க. ஆனா கூட்டணி கட்சிகள் அதை பற்றி வலியுறுத்தலைன்னு பாஜக இது பண்ணிட்டு.
இதை நாங்கள் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம். தமிழ் பாதுகாப்பு இயக்கம் என்கிற பெயரில் என்னுடைய தலைமையில் இயங்கிய போது இதற்காக பெரிய போராட்டங்களை எல்லாம் நாங்கள் எடுத்திருக்கிறோம். இப்போதும் நாங்கள் அந்த கருத்தை வலியுறுத்துகிறோம். தமிழ் என்பது படிக்காமலேயே, தமிழை படிக்காமலேயே இங்கு பட்டம் பெற்றுவிட முடியும் என்கிற சூழல் சில தனியார் பள்ளிகளில் நிலவுகிறது. அது ஏற்புடையதல்ல. கர்நாடகாவிலே கன்னடம் எந்த பாடத்திட்டமாக இருந்தாலும் கட்டாயம் என்று ஆக்கப்பட்டிருப்பதைப் போல தமிழ்நாட்டிலும் அவ்வாறு கொண்டு வர வேண்டும். எந்த பள்ளியிலும் தமிழ் கற்பிப்பதில்லை என்ற நிலை இருக்கக்கூடாது. எல்லா பாடத்திட்டங்களை படிக்கிற மாணவர்களும் கட்டாயம் தமிழ் கற்றாக வேண்டும் என்கிற நிலையை உருவாக்க வேண்டும்.
அந்த
தேசிய கல்விக் கொள்கையிலும் கூட ஹிந்தி கட்டாயம் கிடையாது, பிரெஞ்சு உட்பட இந்திய மொழிகள் எதானாலும் படிக்கலாம் அப்படின்னு தான் சொல்றதா பாஜகவினர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எதிர்கட்சிகள் வந்து இந்தியை தான் திணிக்க பாக்குறாங்கன்னு தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டை தான் முன்வைக்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்க பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, தேர்ட் லாங்குவேஜ் எனி ஒரு லாங்குவேஜ் படிக்கலாம் அப்படின்னு தான் சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அவனுடைய உள்நோக்கமே வந்து இந்தியை படிக்க வைப்பதுதான்.
இந்திய
அதாவது அதற்கு கூடவே இன்னொரு முழக்கத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள். அந்நிய மொழி எதற்கு, இந்திய மொழியை கற்கலாமே என்று சொல்கிறார்கள். அதாவது மூன்று மொழியில பிரெஞ்சு போன்ற பிற மொழியும் கற்கலாம் என்று சொல்லிக்கொண்டு பிற நாட்டு மொழிகளை ஏன் கற்க வேண்டும் என்று ஆங்கிலத்தையே படிக்கக்கூடாது என்று எதிர்த்து பேசக்கூடிய இயக்கம் தான் இந்த இயக்கம். ஆங்கிலத்தையே அந்நிய மொழி என்று சொல்கிறார்கள். ஆகவே எப்படி அவர்கள் பிரெஞ்சு கற்றுக்கொண்டால் போதும், தாய்மொழி ஆங்கிலம் ஆகியவற்றோடு இன்னொரு அந்நிய மொழியை கற்றுக்கொள்ள அவர்கள் அனுமதிப்பார்கள். அவர்களின் நோக்கம் அது அல்ல. உண்மையான நோக்கம், உள்நோக்கம் அவர்களின் தாய்மொழியை எல்லோரும் கற்க வேண்டும் என்பதுதான்.
உங்களுக்கு நீங்க அரசியல் தேர்தலில் போட்டியிடாமல் இருந்த காரணத்தில் மூப்பனார் தான் அவங்கள முதல் முதல்ல தேர்தல் அரசியலுக்கு கொண்டு வந்தார். அந்த கொண்டு வந்த நிலைமையில இப்போ மூப்பனாருடைய மகனுடைய செயல்பாடு, வாசனுடைய செயல்பாடு பிஜேபி கூட கூட்டணி இருக்கு. மத்தியில் அவருடைய பிரதமராக வாய்ப்பு கிடைச்ச டைம்ல கூட அவர் மூப்பனார் விட்டு கொடுத்து வந்தார். உங்களை அரசியலுக்கு அந்த தேர்தல் களத்தை கொண்டு வந்த மூப்பனாருடைய மகனுடைய செயல்பாடு, வாசனுடைய செயல்பாடு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அவருக்கு ஏதாவது வேண்டுகோள் தெரிவிக்கணும் பிஜேபி.
இது அவருடைய தனிப்பட்ட ஒரு நிலைப்பாடு. ஐயா மூப்பனார் அவர்களை நான் பெரிதும் மதிக்கக்கூடியவன். அதே போல அவருடைய வழித்தோன்றல் அண்ணன் வாசன் அவர்கள் மீதும் எனக்கு மிகுந்த மதிப்புண்டு. அவருக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். எனவே அவருக்கு நான் சொல்வதற்கு எதுவும் இல்லை.
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தொடர்ந்து பாலியல் குற்றங்கள், திருட்டு, வன்முறைகள் அதிகரிச்சுட்டே இருக்கு. இதுக்கு நீங்க தமிழக அரசுக்கு என்ன சொல்ல போறீங்க? கூட்டணி கட்சியில இருக்கீங்க.
தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க புள்ளி விவரங்கள் அதைத்தான் கூறுகின்றன. இந்த டிஜிட்டல் கலாச்சாரம் பெருகிய பிறகு பாலியல் தொடர்பான குற்றங்கள் அதிகரித்து வருவதை புள்ளி விவரங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. இந்திய அரசும் மாநில அரசுகளும் சேர்ந்து இயங்கினால்தான் இதை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். குறிப்பாக சோசியல் மீடியா என்கிற இந்த சமூக வலைத்தளங்களின் ஊடாக பாலியல் குற்றங்கள் பெருகுவதற்கு இடம் கொடுக்காமல் அவற்றை கட்டுப்படுத்துவதற்கென்று தனி சட்டம் கொண்டு வர வேண்டும், கண்காணிக்க வேண்டும், குற்றங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். இது மாநில அரசுக்கு மட்டுமல்ல, மத்திய ஒன்றிய அரசுக்கும் பொறுப்பு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறார்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.